Good morning students, this is from Vidyasri Coaching Center, Karaikudi. TNPSC, TRB, TET எக்ஸாமுக்கான classes நடந்துகிட்ருக்கு. Online class, offline class ரெண்டும் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு வந்து கிளாஸ் தேவை, மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதில் கொடுத்துருக்க நம்பரை contact பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு வீடியோஸுமே நாங்கள் வந்து இந்த வித்யாஸ்ரீ கோச்சிங் சென்டர் மூலமாக உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோஸுமே அப்லோட் பண்ணிகிட்ருக்குறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். ஓகேயா? நீங்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் கிளாஸஸ் வந்து நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் நல்ல மார்க் எடுக்க முடியும், ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, லாஸ்ட் இயர் வந்து கூட்டுத்தொடர் வரிசை பார்த்தோம். இந்த கிளாஸில் வந்து சிறப்பு தொடர் வரிசை பார்க்க போகிறோம். ஓகேயா? முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். இந்த மாதிரி கேட்டால் 1 + 2 + இந்த மாதிரி தான் சம்ஸ் இருக்கும். இந்த மாதிரி கேட்டு என் வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்படின்னா n into n + 1 divided by 2, இதுதான் ஃபார்முலா. ஓகேயா? அதாவது முதல் எண் இயல் எண்களின் கூடுதல் அப்படின்னு கேட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு வேல்யூஸ் கொடுப்பாங்க. 1 2 தான் கொடுக்கணும் இல்லை, எந்த வேல்யூஸ் வேணாலும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு என்னோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, அதோட கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்போ formula n into n + 1 divided by 2. First sum பார்க்கலாம். 1 + 2 + 3 + etcetera 45 என்ற தொடரின் கூடுதல். இப்போ ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம்? இதில் என்னோட வேல்யூங்கிறது 45. ஓகே, அப்போ formula n into n + 1 divided by 2. அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். 45 45 + 1 divided by 2. 45 into 46 divided by 2. இப்போ கேன்சல் பண்ணி கொடுப்போம். 2 4 3 2 6. ஓகேயா? இப்போ 45 into 23 multiply பண்ணோம்னா 1035 ஆன்சர் கிடைக்கிது. இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேயா? நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம்.
Next second sum, 1 plus 2 plus 3 plus plus 50 என்ற தொடரின் கூடுதல். இதில் என்னோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 50 கொடுத்துருக்காங்க. இப்போ n into n plus 1 divided by 4 formula 50 அப்படி வச்சுக்கலாம். அடுத்து 50 plus 1 divided by 2, next 50 into 51 divided by 2 கிடைக்கும். இதை கேன்சல் பண்ணலாம். இது ஒரு 25 கிடைக்கும். அப்போ 25 into 51 okay என்ன ஆன்சர் கிடைக்கும்? 1275. ஓகேயா? இதுதான் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு சம் பார்க்கலாம். 26 27 28 plus 60 என்ற ஓகேயா? இப்போ எடுத்து எழுதிக்கிடலாம். 26 27 ப்ளஸ் 28 எக்ஸட்ரா 60 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் கவனிச்சிங்கன்னா ஆல்ரெடி இருந்த சம்மில் வந்து 1 + 2 + 3ன்னு கண்டினியூவாக கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாதியிலேருந்து கொடுத்துருக்காங்க. 26 27 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேயா? அந்த மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா எந்த மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகாமல் பாதியிலேருந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கேட்டால் என்னோடய வேல்யூ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 60 கொடுத்துருக்காங்க. அதை எடுத்து எழுதிக்கிறணும். நெக்ஸ்ட்டு இந்த 25க்கு முன்னாடி இது வந்து 26 27 28ன்னு கண்டினியூவாக போயிட்டுருக்கு. ஓகேயா? அப்போது இந்த 26க்கு முன்னாடி என்ன வேல்யூ எழுதிருக்கோம் அப்படின்னா n equal to 25. இதுக்கு முன்னாடி உள்ள அந்த வேல்யூ என்னது? 26க்கு முன்னாடி உள்ள வேல்யூ எடுத்துக்கிறோன்னா 25ன்னு எடுத்துக்கிறணும். இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம்.
N into n plus 1 divided by 2 minus பண்ணணும். ஓகேயா? அதாவது ஒரு சம்மில் வந்து 1 + 2 + 3ன்னு கண்டினியூவாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா n into n plus 1 divided by 2ன்னு ஃபார்முலாஸில் போடலாம். ஆனால் இதே மாதிரி பாதியிலேருந்து அவங்க வந்து நமக்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி இப்போ 26 27 இல்லைன்னா வந்து 51 52 அந்த மாதிரி இடையிலேருந்து நமக்கு கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த 60க்கான வேல்யூவே கண்டுபிடிச்சி இதுக்கு முன்னாடி உள்ளதுக்கான என் வேல்யூ கண்டுபிடிச்சி ரெண்டையும் என்ன பண்ணால் மைனஸ் பண்ணணும். ஓகேயா? அப்போது n into n plus 1 divided by 2 minus n into n plus 1 divided by 2. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன வேல்யூ எடுத்திருக்கோம்? 60க்கான வேல்யூ எடுத்துக்கிறோம். 60 into 60 plus 1 divided by 2 minus இங்கே என்ன வேல்யூ? 25 25 into 25 plus 1. ஓகேயா? இப்போது இதை இங்கே கேன்சல் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணிக்கிறோம். இது ஒரு 61 divided by 2 minus 25 into 26 divided by 2. Okay, இப்போ கேன்சல் பண்ணி கொடுத்துருவோம். 30, இது 13 ரெண்டா 26. ஓகேயா? 2 6 2. Okay, next 30 into 61 minus 25 into 13. இப்போது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா இந்த வேல்யூ கிடைக்கும். Minus 25 into 13 325 கிடைக்கும். ரெண்டையும் மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 1000 என்னோடய வேல்யூ என்ன கிடைக்கும்? 1055 கிடைக்கும். அதாவது 1830 325 ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்க பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வேல்யூ கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் மாடல் பார்க்கலாம். முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல்.
இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னா, முதல் எண் இயல் இலக்கங்களோட வர்க்கங்கள், வர்க்கங்கள்னாலே ஸ்கொயர்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1 square plus 2 square plus 3 square plus etcetera plus n square. ஓகேயா? இந்த மாதிரி கேட்பாங்க. கேட்டால் என்ன ஃபார்முலானா n into n plus 1 into 2n plus 1 divided by 6. சரியா? இந்த ஃபார்முலா வச்சு ஒரு சம் பார்க்கலாம். 1 square 2 square 3 square etcetera plus 25 square என்ற தொடரின் கூடுதல். சம் எடுத்து எழுதிக்கலாம். 1 square 2 square plus 3 square etcetera plus 25 square. இதில் வந்து n equal to 25. ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஃபார்முலா வந்து n into n plus 1 into 2n plus 1 divided by 6. இப்போ என்னோட value 25 into 25 plus 1 into 2 into n 25 plus 1 divided by 6. Next 25 into 26 into இது மல்டிப்ளை பண்ணலாமா? இது என்ன வரும்? 25 26 into 51. இப்படி மல்டிப்ளை 50, இது ஒரு plus 1 51 divided by 6. Next simplify பண்ணலாம். 25 into 26 into 51 divided by 6. Okay, அதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். 2 டேபிளால் பண்ணலாம். 2 6. ஓகே, 1 2 2 2 6. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம்? 1 3 3 பேலன்ஸ் இருக்கும், 2 இருக்கும். அப்போ 7 3 21. இப்போ 25 into 13 into 7 17. அப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணால் 5525 கிடைக்கும். இப்போ என்னோடய வேல்யூ 5525. ஓகேங்களா? இதில் இதே மாடலில் இன்னொரு சம் பார்க்கலாம்.
11 square plus 12 square plus 13 square plus 20 squared என்ற தொடரோட கூடுதல். 11 square plus 12 square plus 13 square plus etcetera plus 20 squared. நமக்கு சம்மில் வந்து 1லேருந்து ஸ்டார்ட் ஆகலை, 11லேருந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும் அப்படின்னா எந்த மாதிரி ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம வந்து வேறு ஒரு சம் பார்த்துருந்தோம். அந்த சம்மில் என்ன பார்த்துருந்தோம்? முதல் வேல்யூ, அதாவது முதல் எண் இயல் எண்களோட கூடுதலில் வந்து ஃபஸ்ட்டு வேல்யூலேருந்து ஸ்டார்ட் பண்ணாமல் பாதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸில் பார்த்துருந்தோம். ஓகேங்களா? பாதியிலேருந்து வேல்யூ கொடுத்துருந்தா இந்த மாதிரி லாஸ்ட் வேல்யூ எடுத்துக்கிறேன்னு இதுக்கு முந்தின வேல்யூ எடுத்துகிட்டு அதை மைனஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மாடலில் தான் எந்த சம் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். N into n plus 1 into 2n plus 1 divided by 6 minus n into n plus 1 2n plus 1 divided by 6. ஓகேயா? இதில் n எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு வேல்யூ 20, இன்னொரு வேல்யூ 10. ஓகேயா? ஏன்னா 11க்கு முன்னாடி உள்ளது வந்து 10, 10ன்னு எடுத்துக்குவோம். இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுவோம். எண்ணுக்கு பதிலாக 20 இன்ட்டு அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேயா? டிவைடட் பை 6 மைனஸ் 10, இங்கே 10 into 11 into 10 into 2 plus 1 6. இதை அப்படியே சிம்பிளிஃபை பண்ண வேண்டியதான். 20 into 21 into 41 minus 10 into 11 into 21 divided by 6. ஓகேயா? இப்போது இதை சிம்பிளிஃபை பண்ணுவோம். 3 2 6, 5 2 20, 1 3 3, 7 3 21. இது வந்து 3 2 6, 5 2 10, 1 3 3, 7 3 21. ஓகேயா? 10 into 7 into 41 minus 5 into 11 into 7.
இப்போ சிம்ப்ளிஃபை பண்ணும்போது 2870 கிடைக்கும். இது மைனஸ் 385 கிடைக்கும். ரெண்டே மைனஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற வேல்யூ 2485. இப்போ என்னோடய வேல்யூ 2485. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், என்னையோட கிளாஸ் இந்த கிளாஸ் முடியுது. இதோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Okay students, thank you so much.